மழை விட்டும் தூவானம் அடங்காததை போன்று சாவகச்சேரி மருத்துவமனையில் நீடித்த சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்ட போதும் மருத்துவமனை மீதான குற்றச்சாட்டுக்கள் நீண்டு கொண்டே இருக்கின்றன. சாவகச்சேரி மருத்துவமனைக்கு பதில் வைத்திய அத்தியட்சகராக மருத்துவர் அர்ச்சுனா நியமிக்கப்பட்ட பின்னர் அவர் மருத்துவமனை நடைமுறைகள் தொடர்பாக பல குற்றச்சாட்டுக்களை அடுக்கியிருந்தார். அவற்றை சீர் செய்ய முயன்றதால் தன்னை அங்கிருந்து அகற்ற முயற்சிகள் முன்னெடுக்கப்படுகின்றன என்றும் கூறியிருந்தார். அதன் பின்னர் இந்த விடயம் மருத்துவர்கள் பணிப்புறக்கணிப்பு, மக்கள் போராட்டம் என்று பூதாகரமாகி இப்போது அடங்கி இருக்கிறது. குற்றச்சாட்டுகளை அடுக்கிய மருத்துவர் அர்ச்சுனா அந்த பதவியிலிருந்து அகற்றப்பட்டு அந்த பதவிக்கு மருத்துவர் ரஜீவ் நியமிக்கப்பட்டிருக்கிறார். மருத்துவர் அர்ச்சுனா தெரிவித்த குற்றச்சாட்டுகளில் சாவகச்சேரி மருத்துவமனையில் மருத்துவர்கள் கடமை நேரத்தில் இருப்பதில்லை என்பதும், மருத்துவமனைக்கு வரும் நோயாளர்கள் அதனால் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு அனுப்பப்படுகிறார்கள் என்பதும் ஒன்று. மருத்துவர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக குரல் எழுப்பிய பிரதேச மக்களும் அர்ச்சுனாவின் இந்த குற்றச்சாட்டை ஆமோதித்தனர். தங்கள் மருத்துவ தேவைக்காக யாழ்ப்பாணத்துக்கு அலைய வேண்டிய தேவை இருக்கிறது என்றும் அவர்கள் பகிரங்கமாகவே தெரிவித்திருந்தனர். இந்த குற்றச்சாட்டுக்கு மருத்துவர்கள் தரப்பில் இருந்து கடும் எதிர்ப்பும் விமர்சனமும் எழுப்பப்பட்டிருந்தது. இந்த குற்றச்சாட்டு பொய்யானது என்பது மருத்துவர்களின் வாதமாகவிருந்தது. வடக்கு சுகாதாரத்துறைக்கு பொறுப்பான அதிகாரிகளும் இந்த விடயத்தில் மௌனம் காத்தனர். இந்த குற்றச்சாட்டிற்கு எந்த விளக்கமும் தீர்வுமின்றி சச்சரவுகள் முடிவுக்கு வந்தன. இந்த குற்றச்சாட்டை வெளிப்படுத்திய மருத்துவர் அர்ச்சுனாவும் இப்போது மருத்துவமனையில் இருந்து வெளியே கொழும்புக்கு பயணமாகிவிட்டார். இந்த பின்னணியில் சமூக வலைத்தளங்களில் நேற்று ஒரு பதிவு மீண்டும் இந்த குற்றச்சாட்டை பேசுபொருளாக்கி இருக்கிறது. பேஸ்புக் சமூக வலைதளத்தில் நேற்று பதிவேற்றப்பட்ட பதிவொன்றில், நேற்று இரவு திருநீலகண்டன் கடிக்கு இலக்கான என்னுடைய தந்தையை சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது அங்கு யாரும் இல்லை. புதிதாக இருக்கும் ஓபிடிக்கு சென்றோம், அங்கு யாரும் இல்லை. பாதுகாப்பு உத்தியோகத்தர் அறைக்கு சென்று பார்த்தோம், அங்கு யாரும் இல்லை. பின்னர் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றோம். சாவகச்சேரி மருத்துவமனை நிர்வாகம் பாதுகாப்பு கேமரா பதிவுகளை பார்க்கவும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பதிவு சாவகச்சேரி மருத்துவமனையின் மீதான குற்றச்சாட்டை மீண்டும் பேசுபொருளாக்கி இருக்கிறது. தங்களுக்கு எதிராக குரல் கொடுப்போரை அடக்குவதற்கு எடுக்கப்படும் அக்கறையில் சிறு துளியாவது பொதுமக்களின் கருத்துக்களை செவிமடுப்பதில் காட்டப்படுவதில்லை என்பது பொதுமக்களின் விசனமாக இருக்கிறது. சமூக வலைதளங்களில் கருத்துக்களை பதிவிடும் பலரும் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டி வருகின்றனர். பொதுமக்களால் தொடர்ச்சியாக சுட்டிக்காட்டப்படும் குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய வேண்டியது மருத்துவமனை நிர்வாகத்தினதும் வடக்கு மாகாண சுகாதாரத்துறைக்கு பொறுப்பானவர்களதும் கடமையாகும். குறைபாடுகளை நிவர்த்தி செய்யாமல் பொதுமக்களை நோக்கி குற்றச்சாட்டுக்களை முன்வைப்போர் மீது விமர்சனங்களை முன்வைப்பது ஆரோக்கியமானதன்று. பொதுமக்களால் சுட்டிக்காட்டப்படும் குறைபாடுகள் தொடர்ச்சியாக அலட்சியம் செய்யப்படும் போது பொதுமக்கள் தங்கள் எதிர்ப்பை காட்டும் வழிகளை தேடிக்கொண்டிருப்பார்கள். மருத்துவர் அர்ச்சுனா விடயத்திலும் அதுவே நடந்தது என்பதை மருத்துவத்துறை சார்ந்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு இடம் கொடாத வகையில் குறைபாடுகளை நிவர்த்தி செய்யக்கூடிய வழிவகைகளை பொறுப்பில் உள்ளவர்கள் இனம் காண வேண்டும். இந்த குற்றச்சாட்டுகள் பொய்யானால் பொறுப்பானவர்கள் மௌனம் காக்காது அதை வெளிப்படுத்தி மக்களுக்கு போதிய விளக்கத்தை வழங்குவதும் அவசியமாகும். மக்களுக்கும் வடக்கு மருத்துவத்துறைக்கும் இடையிலான இடைவெளி அதிகரிப்பது ஆரோக்கியமற்றது என்பதை கருத்தில் கொண்டு விமர்சனங்களுக்கும் குற்றச்சாட்டுகளுக்கும் முற்றுப்புள்ளி வைப்பதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும்.